வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், சென்டினல் ஐலண்ட் பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. சென்டினல் ஐலண்ட் பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க யூடியூப்பில். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு அது என்ன அப்படிங்கிறத பற்றி ஓரளவுக்கு ஐடியா இருக்கும். ஆனால் வந்து இது என்ன அப்படின்னா, ஒரு அந்தமான் நிக்கோபார் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு தீவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம இந்தியன் நம்மளுடைய நாட்டை சேர்ந்த ஒரு தீவு. அந்தமான் நிக்கோபார் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய நாட்டை சேர்ந்த, இந்தியாவை சேர்ந்த ஒரு தீவு தான் வந்து சென்டினல் ஐலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு நார்த்து சென்டினல் ஐலண்ட் இருக்குது, சவுத் சென்டினல் ஐலண்ட் இருக்குது. இதில் நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஞ்சரஸாக நமக்கு காமிக்கப்படக்கூடிய இடம் வந்து நார்த் சென்டினல் ஐலண்ட் தான். இந்த நார்த் சென்டினல் ஐலாண்டில் இருக்கக்கூடிய அந்த பழங்குடியினர் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தா அவங்க வந்து அவங்களுடைய தீவை காப்பாற்றிக்கிறதுக்கும் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கும் அவங்க வந்து போராடுறாங்களே தவிர அவங்க டேஞ்சரஸ் ஆனவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா அவங்க வந்து நம்மளை ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. அவங்க யார் மேலேயும் படையெடுத்து வர்றதில்ல, யாரையும் வந்து தற்கொலை படை தாக்குதலோ வேற எந்த தாக்குதலோ பண்ணுறது கிடையாது. அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு ஒரு தீவில் இருக்கிறாங்க. நம்ம அங்கே போனாதான் நம்மளை வந்து கதம் கதம் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த சென்டினல் ஐலண்ட் அப்படிங்கிறது. ஸோ இதோடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மி தான். நம்ம அந்தமான் தீவு அதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தா இதோடைய பரப்பளவு அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நம்ம மேப்பில் பார்த்தா கூட ஒரு சின்ன டாட் மாதிரி தான் தெரியும். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் வந்து ஒரு இதுக்காக சொல்கிறேன், இது எவ்வளோ பரப்பளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு நீளம் அகலம் அப்படின்னு பார்த்தா ஒரு 8 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. 8 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டரில் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ஊர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சென்னையில் இருக்கேன் இல்லையா, ஸோ இந்த சென்னை மாதிரியான ஒரு ஊர், சின்ன ஊர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அது கடலுக்கு நடுவில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். மொத்த பரப்பளவே வந்து பார்த்தோம்னா 60 ஸ்கொயர் மீட்டரும் என்னவோ சொல்கிறாங்க. அவ்வளோதான், சின்ன ஒரு தீவாக தான் இருக்கணும். அண்ட் இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஏக்கர் கணக்கில் பார்த்தோன்னா ஒரு 16,000 ஏக்கர் அந்த மாதிரி, ஆயிரக்கணக்கில் தான், லட்சக்கணக்கிலலாம் வராது, 16,000 ஏக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தீவு தான் இது. இதை வந்து நம்ம கூகுளில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு க்ரீனாக தான் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து காட்டுப்பகுதி மாதிரி தான் இது வந்து இருக்கும். ஸோ மேலே இருந்து கூட நம்ம உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய அரசாங்க சைட்லேருந்தே வந்துட்டு நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலி வந்து 1800களில் தான் வந்து இந்த இப்படி ஒரு ஐலாண்ட் இருக்குது அப்படிங்கிறதையே வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம சோழர்கள் காலத்திலேயே இந்த ஐலாண்டு கூட வந்து தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்வழி செய்தியும் இருக்குது. ராஜேந்திர சோழன் அவர்கள் கட்டிய கோயில்களில் கல்வெட்டாவும் இவங்களுடைய உருவத்தை வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. அது போக கல்வெட்டில் இருக்கிற குறிப்புகள்லையும் இந்த தீவுகள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ ராஜேந்திர சோழன் வந்து இந்த தீவுக்கு போயிட்டு வந்தார், அங்கே உள்ள மக்களுடைய அங்கே போய் பேசுறது, அங்கே வந்து போய் அவங்களுக்கு தேவையானதை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ராஜேந்திர சோழன் வந்து பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்புகள் இருக்குது. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, தெளிவாக இப்படி தான் இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு வரலாறுலாம் வந்துட்டு எதுவுமே இல்லை. ஸோ சொல்கிறாங்க, ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில் வந்து இந்த ஐலாண்டில் வந்து அவர் போயிட்டு வந்து இருந்தார், அங்கே போய் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்களுமே நிறைய ஆயுதங்களை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ஆயுதங்கள்லாம் வந்துட்டு பார்த்தா சோழர் காலத்து ஆயுதங்களாக தான் இருக்குது. இவங்க எல்லாருமே ஆயுதத்தை செய்வதற்கும் அதை பயன்படுத்துறதுக்கும் உண்டான பயிற்சி எல்லாமே வந்து சோழர்கள்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உண்மையாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு இதில் வந்து நம்ம கல்வெட்டில் இவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த ஐலாண்டுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, ராஜேந்திர சோழனுக்கும் இந்த ஐலாண்டுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு வரலாற்று குறிப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இப்போது சமீப காலத்தில் என்ன நடந்ததுன்னா, எல்லாருமே அந்த வரலாற்றுலாம் படிச்சிருப்போம். அதாவது 1800களில் நடந்த வரலாறுகளை நம்ம படிச்சிருப்போம். 1820ல தான் வந்து இங்கே வந்து ஒரு ஐலாண்டு இருக்குது அப்படின்னே கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது வந்து நம்ம நாடு வந்து பிரிட்டிஷ்காரங்க கையில் இருந்துச்சு. ஸோ அவங்க தான் வந்து இந்த ஐலாண்டையே வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க, இந்த ஐலாண்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பேசிக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரிட்டிஷ்காரங்க ஏதாவது ஒரு புது இடத்த பார்த்துட்டாங்கன்னா முதல்ல அங்கே போவாங்க, ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி உள்ளே போவாங்க, அப்புறம் அந்த இடத்தையே வந்து ஆக்குபை பண்ணிப்பாங்க. நம்ம இந்தியாவையுமே அப்படி தான் ஆக்குபை பண்ணாங்க. அதே மாதிரி தான் வந்து சென்டினல் ஐலாண்டையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க, அங்கேயும் போகணும் அப்படின்னு நினச்சாங்க. ஸோ அங்கே போகும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களால ஓரளவுக்கு மேலே உள்ளே போக முடியல. அவங்க வந்து கூர்மையான ஆயுதங்களால் யார் வந்தாலும் தாக்கு, யாராக இருந்தாலும் அடிப்பண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆளாக இருந்ததுனால அவங்களால உள்ளே போக முடியல பிரிட்டிஷ்காரங்களால. ஸோ அவங்க வந்து என்ன நினச்சாங்க, அப்போ இருக்கிற அதிகாரத்தில் இருந்த ஒருத்தர் வந்து என்ன நினச்சாருன்னா, எப்படியாவது இங்கே போய் நம்ம வந்து பழகணும், உள்ளே இருக்கிறவங்க வெளியே கொண்டு வரணும், வெளியில் இருக்கிற நம்மளும் உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு அதிகாரியோடைய நினைப்பாக இருந்தது. அப்போ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த தீவில் இருக்கக்கூடிய ஒரு சில பர்சன்ஸை வந்து கடத்திட்டு வந்துட்டார். அதாவது என்ன சொல்றது, ஒரு 6 பேரை என்னவோ சொல்கிறாங்க, 6 பேரை வந்து அங்கேருந்து கடத்திட்டு வந்துட்டார். ஆக்சுவலி வந்துட்டு கடத்திட்டு வந்து நம்ம வந்து கொடுமைப்படுத்தணும், அவங்கள வந்து அடிமையாக வச்சிருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வந்து கடத்திட்டு வரல. இருந்தால் கூட வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒரு 6 பேரை கடத்திட்டு வருவோம், இங்கே இருக்கக்கூடிய அந்த நாகரிகங்கள் அது இதெல்லாம் அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்போம், கற்றுக் கொடுத்துட்டு அவங்கள வந்து கொண்டு போய் திருப்பியும் அந்த ஐலாண்ட்லேயே விடுவோம். அப்போ அவங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அவங்கள வச்சு நம்ம வந்து அந்த ஐலாண்டுக்குள்ளே போயிடலாம் இப்படிங்கிற ஐடியாவில் தான் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு 6 பேரை அங்கேருந்து தூக்கிட்டு வந்துட்டார். ஸோ தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களால வெளி உலகத்தில் வந்து வாழவே முடியல. அவங்களுடைய ஊரை விட்டு அவங்க வெளியில வந்த உடனே அவங்க வேற மாதிரி ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரியாக்ட் ஆகுறது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு வந்து காய்ச்சல்னு சொல்கிறோம் இல்லையா, உடலில் உஷ்ணம் அதிகமாகிறது, காய்ச்சல் வந்துருச்சு, பயந்தாலும் சிலருக்கு வந்து காய்ச்சல் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு காய்ச்சல் அதிகமாக வந்துருச்சு. அதே நேரத்தில் எல்லாரையும் பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. அவங்களுடைய பாஷை இவங்களுக்கு புரியல, இவங்களுடைய பாஷை அவங்களுக்கு புரியல. ஸோ ஒரு கம்யூனிகேஷனே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த தீவுல இருந்து ஒரு 6 பேரை வந்து இவங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்ன பண்ணுறதே தெரியாத ஒரு சூழ்நிலையில என்ன ஆச்சு அப்படின்னா, அப்படி காய்ச்சல்ல அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது 2 பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த 6 பேர்ல 2 பேர் வந்து இறந்துடுறாங்க. ஸோ இறந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க அப்படின்னா, இவருக்கு பயமாயிடுச்சு அந்த அதிகாரிக்கு. ஐயோ நம்ம வந்து பழகலாம் தானே கூட்டு வந்தோம், வாங்க பழகலாம் அப்படின்னு தானே கூட்டு வந்தோம், இவங்க என்னடானா இப்படி செத்து போயிட்டாங்களே, இதுக்கு மேலேயும் இவங்களை வந்து இங்கே வச்சிருக்க கூடாது, இருக்கிற 4 பேராவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, திருப்பியும் அந்த 4 பேரையும் கொண்டு போய் அந்த கடல்ல அந்த தீவுலேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு இந்த ஐலாண்ட் பக்கம் போகிறதுக்கே யோசிக்கல. ஏன்னா அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அதாவது ஒரு அந்த பழங்குடியின மக்களை வந்துட்டு இந்த இடத்துல இருந்து வெளியில கொண்டு வந்தா இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்களுடைய உடல் வந்து அடாப்ட் ஆக மாட்டேங்குது, அந்த சூழ்நிலையை அவங்களுடைய உடல் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி காய்ச்சல்லாம் வந்து இறந்தே போயிட்டாங்க. ஸோ அதனால அவங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் அந்த பக்கம் யாருமே போகலை. அண்ட் எவ்வளோ வருஷமா அந்த ஐலாண்டு இருக்கு அப்படின்னு கேட்டால் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 60,000 வருடங்களுக்கு மேலாக அந்த பழங்குடியின மக்கள் வந்து அந்த ஐலாண்டில் இருக்காங்க அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஸோ 60,000 ஆண்டுகளுக்கு மேலாகவா அப்படின்னா வந்துட்டு ஒரு மாதிரி இருக்குல்ல நம்மளுக்கு. 60,000 வருஷமா, 1000 வருஷமே எங்களால் யோசிச்சு பார்க்க முடியாது, 60,000 வருஷமா அப்படின்னு யோசிக்கிறோம் இல்லையா? ஸோ 60,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த பழங்குடியின மக்கள் அங்கே இருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்தியா வந்து சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, இந்தியாவினுடைய தீவுகள் அப்படின்னு கணக்கெடுக்கும் பொழுது இதுவும் வந்துட்டு இந்தியாவுடைய தீவுகளில் இதுவும் வந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து சென்டினல் ஐலாண்ட் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஸோ பேர் வச்சதுக்கு அப்புறமா எல்லா ஐலாண்ட்லேயுமே நம்ம வந்து போய் பார்ப்போம் இல்லையா, நம்ம ஐலாண்டில் என்ன இருக்குது எது இருக்குது அப்படின்னு நம்ம வந்து நோண்டி நொங்கெடுப்போம் இல்லையா. ஸோ அந்த விஷயத்தில் வந்து இந்தியா வந்து இங்கே போய் என்ன தான் இருக்குங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக நம்மளுடைய ஆர்கியாலஜிஸ்ட்டை வந்து ஒரு டீமை வந்து இங்கே வந்து அனுப்புனாங்க. இது வந்து நடந்தது 1990களில் நடந்தது, 91 அந்த மாதிரி டைமில் 1991 அந்த காலகட்டங்களில் இது வந்து நடந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஆர்கியாலஜிஸ்ட் டீம் அங்கே போகும்பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, உள்ளேயே வந்து இவங்களால போக முடியல. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அவங்க வந்து ரொம்ப கொடூரமான ஆயுதங்களாலலாம் தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் போகல, வெளியில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அவங்க பயன்படுத்தின ஆயுதங்கள் தான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வந்து சோழர்கள் காலத்தில் இங்கே நம்ம என்ன ஆயுதங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரியான ஆயுதங்களை அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஆயுதங்கள். இந்த மாதிரி பெர்ஃபெக்டான ஆயுதங்களை இவங்க உருவாக்குறாங்களா அப்படிங்கிறதே வந்துட்டு நம்மளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வந்து இவங்க வந்து பழங்குடியின மக்கள், இவங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஷேப்பில் ஒரு ஆயுதத்தை உருவாக்க தெரியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆயுதங்கள்லாம் வந்துட்டு முனையில், அதாவது ஷார்ப்பாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த ஏரோ மார்க் போடுற அந்த இடத்துல வந்துட்டு மெட்டல் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மெட்டல் இவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது? ஸோ அந்த மெட்டலை எப்படி இந்த ஷேப்புக்கு அவங்க கொண்டு வர்றாங்க? இவங்க வந்து சயின்ஸில் வந்து முன்னேறவே இல்லை அப்படின்னு தான் வந்துட்டு இது வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பழங்குடியினராக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நெருப்பு பற்றி கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நெருப்பு பற்றி தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள் எப்படி ஒரு இரும்பை ஒரு ஷேப்பாக, அதுவும் அழகாக, அதுவும் ஷார்ப்பாக ஒரு ஆயுதமாக எப்படி மாற்றிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்னை வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அந்த ஆயுதங்களெல்லாம் பார்த்து இவங்க மிரண்டே போயிட்டாங்க. சரி, திருப்பியும் வந்துட்டு 1991 வந்துட்டு இன்னொரு ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து போகிறாங்க. அதில் வந்து அந்தமான் நிக்கோபாரை சேர்ந்த பழங்குடியின குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க குரூப்ல இருந்து படித்து ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ண ஒரு பெண், அவங்க பேர் வந்து மதுமாலா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களையும் கூட்டிட்டு போறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பழங்குடியின மக்களுடைய பாஷை, அந்த மொழி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களையும் வந்துட்டு கூட கூட்டிட்டு போறாங்க. இப்போ போகும்பொழுது என்னன்னா நிறைய என்னது இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய்லாம் நிறைய எடுத்துட்டு போறாங்க. இவங்க வந்து தேங்காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா தேங்காய் எடுத்துட்டு போறாங்க. அது கூடவே நிறைய திங்ஸ் எடுத்துட்டு போறாங்க, பிளாஸ்டிக் திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, at the same time metal திங்ஸும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே கொண்டு போய் மூட்டை மூட்டையாக கொண்டு போய் அந்த என்ன சொல்கிறது கடற்கரையில் வச்சிடுறாங்க. இதுலேயும் வந்துட்டு நிறைய தேங்காய்களை படகுல இருந்த மாதிரியே, இவங்களுடைய கப்பலில் இருந்த மாதிரியே என்ன செய்கிறாங்கன்னா தண்ணியில் மிதக்க விட்டு மிதக்க விட்டு உள்ளே வந்து அடிச்சுட்டு போகிற மாதிரி, அலையிலேயே அடிச்சுட்டு போகிற மாதிரி உள்ளே மிதக்க விடுறாங்க. ஸோ அந்த கடலில் வந்து மிதந்து வரக்கூடிய அந்த தேங்காவை வந்து இந்த பழங்குடிய மக்கள்லாம் வந்து எடுக்கும் பொழுது இந்த கப்பலுக்கு உள்ளே இருக்கிற நம்மளுடைய மதுமாலா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாஷையில் வாங்க, இன்னும் பக்கத்தில் நெருங்கி வந்து எல்லா தேங்காயையும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழங்குடியினருடைய பாஷையிலேயே இவங்க வந்து சொல்றாங்க. ஸோ அந்த வாய்ஸை கேட்ட உடனே ஒரு நிமிஷம் எல்லா பழங்குடியின மக்களும் அந்த தேங்காவை எடுக்கிறதுக்காக ஓடி வந்த எல்லா பழங்குடியின மக்களுமே வந்துட்டு அந்த கப்பலை வந்து திரும்பி பார்க்குறாங்க. யார் அது நம்ம பாஷையில் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒரு குறிப்பு எழுதி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மதுமாலா வந்து அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு கூடயே பேசிக்கிட்டு அவங்க கூடவே இறங்கி அந்த கடற்கரைக்கு உள்ளே போய் உட்காந்து அந்த மக்களுடையெல்லாம் பேசிட்டு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் எடுத்து வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி வந்து படகுல ஏறி இருக்காங்க. ஸோ அந்த ஐலாண்டுக்கு போய் உருப்படியாக உயிரோட திரும்பி வந்த ஒரே ஆள் ரெக்கார்டடாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஆர்கியாலஜிஸ்ட் மதுமாலா அவர்கள் மட்டும்தான். வேற யாருமே வந்துட்டு அந்த ஐலாண்டுக்குள்ளே போயிட்டு திரும்பி உயிரோட வந்ததே கிடையாது. ஸோ இந்த ஒரு லேடி தான் வந்துட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இவங்களும் பழங்குடியின அந்த இதை தான் சேர்ந்தவர்கள். ஸோ இவங்களுக்கு அந்த பாஷை நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனால இவங்களும் அந்த பாஷையை பேசிட்டு உள்ளே போய் அவங்களோட சகஜமாக பேசி பழகி இருந்துட்டு அவங்களுக்கு வந்து கொண்டு வந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ், அந்த தேங்காய், அந்த மெட்டல் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையும் வந்துட்டு கொடுத்துட்டு இவங்க வந்துட்டாங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த தேங்காயெல்லாம் பழங்குடியினர்கள் எடுத்துக்கிட்டாங்களாம். அண்ட் இந்த மெட்டல் ஐட்டம்ஸையும் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். ஆனால் அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் என்ன பண்ணாங்களாம், அங்கேயே வந்து மணலில் போட்டு புதைச்சிட்டாங்களாம். இது எல்லாத்தையும் வந்து கப்பல்ல இருந்து இவங்க பார்த்ததா ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல எழுதி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து நடந்திருக்கு 1991. அப்போ வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து என்ன டிசைட் பண்ணாங்க அப்படின்னா, இது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இடம், இங்கே போனால் யாரும் திரும்பி வர முடியாது, அதனால இனிமேல் இங்கே யாருமே போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதை எதை அடிப்படையில் முடிவு பண்ணாங்க அப்படின்னா, இந்த மதுமாலா அப்படிங்கிறவங்க என்ன மெசேஜை கொண்டு போய் கவர்மெண்ட் கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க வந்து இறங்கி உள்ளே போய் அந்த பழங்குடி மக்கள்கிட்ட பேசிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம்தான் இந்தியா வந்து இங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து யாரும் போகக்கூடாத ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்து விடப்பட்ட இடம் சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் பழங்குடியினருக்கும் என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடந்தது, ஏன் அதுக்கப்புறம் அந்த பக்கம் யாருமே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க? அது மட்டும் கிடையாது, அப்போ எடுத்த புகைப்படங்கள்ல இருந்து அந்த சென்டினல் ஐலண்ட் பத்தியே யாரும் பேசக்கூடாது, அங்க இருக்கிற புகைப்படங்களையும் அங்க இருக்கக்கூடிய வீடியோக்களையும் வெளியிடக்கூடாது, இது எல்லாமே இந்தியா கவர்மெண்ட்ல இருந்து சொன்னாங்க அப்போ. ஸோ இதெல்லாம் எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பழங்குடியின மக்கள்கிட்ட இருந்து மதுமாலா வாயிலாக இந்திய அரசாங்கத்துக்கு என்ன மெசேஜ் பாஸ் ஆச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனால் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக இருந்தாலும் அங்கே போய் வந்து நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ பார்த்து அங்கே வந்து உயிரை விட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு முதல்ல வந்து என்ன அப்படின்னா, ஒரு மீனவர் தான் இந்த பக்கம் போகும்பொழுது கப்பலோட காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கப்பலோட எங்கேயா போனா அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இன்ன வரைக்கும் வந்து அது சென்டினல் ஐலாண்டில் இருக்கிற அந்த பழங்குடி மக்களால தான் அந்த மீனவர் கொல்லப்பட்டாரா, இல்லை கப்பலில் ஏதாவது விபத்து ஏற்பட்டு அதன் மூலமாக அவர் வந்து காணாமல் போயிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கப்பலில் ஒருவேளை விபத்து ஏற்பட்டிருந்தால் அவருடைய படகோ இல்லை படகுல இருந்த ஏதோ ஒரு பார்ட்ஸோ அதை கடலில் மிதந்துட்டு இருக்கிறதுக்கோ இல்லை கடலில் வந்து தேடி வந்தவங்களுக்கு இந்த மாதிரி இங்கே ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு அறிகுறி அங்கே இருந்திருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் அங்கே போய் வந்து அந்த மீனவரை வந்து தேடி பார்த்தாங்க, ஆனாலும் கிடைக்கல, அவரும் கிடைக்கல, அவருடைய படகும் கிடைக்கல. அதனால என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இவர் அந்த சென்டினல் ஐலண்ட் கிட்ட போயிருக்கணும், அது தெரிஞ்சு போனாரா தெரியாம போனாரான்னு தெரியல. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவரை வந்து கொலை பண்ணிட்டு அவருடைய படகையும் வந்து அவங்க எடுத்துட்டு போயிருக்கணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பெருசாக யாரும் அந்த பக்கம் போகலை. ஆனால் 2018 வந்து ஒருத்தர் போனார், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நியூஸ்லலாம் வந்துட்டு பெரிய விஷயமா வந்தது. ஜான் ஆலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிறிஸ்டியானிட்டியை பரப்பக்கூடிய மிஷினரியாக இருந்தவர் அங்கே போய் நான் வந்து கிறிஸ்டியானிட்டியை பரப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவரை கதம் கதம் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நியூஸில் கூட வந்தது. 3 வாட்டி போனதா சொல்கிறாங்க.
அதாவது அந்த இடத்துக்கு வந்து லீகலாக அரசாங்கத்துக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அவர் போகலை, இல்லீகலாக அரசாங்கத்துக்கு தெரியாமல் மீனவர்களுடைய உதவியோட படகு எடுத்துகிட்டு போகிறாரு. ஆனால் மீனவர்களுமே ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாது, நீங்கள் என்ன பண்ணுறதா இருந்தாலும் இங்கே எதை பண்ணுங்கன்னு நிறைய எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை அவர் கேட்கல. ஃபஸ்ட்டு டைம் வந்து அவர் இறங்கி உள்ளே போக முயற்சி பண்ணும் பொழுதும் தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ தாக்குதல் பண்ணுறாங்க அப்படின்னோடனே இவர் வந்து அடிச்சு பிடிச்சி கப்பல் ஏறிட்டாரு, மீனவர்கள் கூட்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது டைம் போகும்பொழுதும் அதே மாதிரி தாக்குதல் நடந்திருக்கு. அதில் வந்துட்டு அவர் வந்து கையில் பைபிளோ என்னமோ வச்சிருந்திருக்காரு, அதில் தான் வந்து அம்பு வந்து பட்டிருக்கு, இவர் மேலே படலை. ஆப்வியஸ்லி அந்த டைமும் அவர் எஸ்கேப் ஆகி வந்துட்டாரு. வந்துட்டதுக்கப்புறம் அவருடைய டைரி குறிப்பில் வந்து நிறைய இதெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது வந்து சாத்தானின் கோட்டை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து எழுதி வச்சிருக்காரு அவரோட லாங்குவேஜில். இங்கே வந்து நான் போய் இங்கே கடவுளை பற்றி சொல்லி இவங்களை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காரு. இல்லை, எனக்கு வந்து ஒன்று புரியல, இந்த மிஷினரிஸ் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கிறிஸ்டியன் அல்லாதவர்கள் அத்தனை பேருமே சாத்தானின் பிடியில் இருக்கிறார்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அது வந்து அவங்களுக்கு யார் புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த இஸ்லாமியர்களில் வந்துட்டு தீவிரவாதிகள் இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இதே மாதிரியான ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதாவது தீவிரவாதிகள் ஏன் மக்கள் எல்லாம் கொலை பண்றாங்க, ஏன் தற்கொலை படையா மாறுறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்றதுக்கு அவங்க பிறந்ததுலேருந்து என்ன கதை சொல்றாங்கன்னா, இந்த உலகமே நம்மளுக்காக மட்டும்தான் படைக்கப்பட்டது. ஸோ நம்மளுக்காக படைக்கப்பட்ட இந்த உலகத்துல மற்றவங்க யாருமே இருக்கக்கூடாது, அதை அவங்களெல்லாம் கிளியர் பண்ணுறது தான் நம்மளுடைய முதல் வேலை. அவங்களெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு இந்த உலகத்தை நம்ம எடுத்துக்கிறது தான் நம்மளுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லியே வளர்க்குறாங்க. ஸோ அப்படி வளர்க்கப்பட்டவர்கள் தான் தீவிரவாதிகளாக மாறுகிறார்கள். இது வந்து தீவிரவாதிகளாக இருக்கிறவங்களை மட்டும் சொல்கிறேன், நான் எல்லா முஸ்லீம்களும் சொல்லலை. ஸோ அந்த மாதிரி இந்த மிஷினரிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கிறிஸ்தவம் அல்லாதவர்கள் எல்லாத்தையுமே வந்து சாத்தானுடைய பிடியில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியே பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. ஸோ இதில் மிஷினரியில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கப்படுற முதல் பாடமே இதுதான். கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே சாத்தானுடைய பிடியில் இருக்கிறார்கள், அவங்களெல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. ஸோ அதில் ரொம்ப முத்தி போன ஒரு ஆள் தான் வந்து இந்த ஜான் ஆலன் அப்படிங்கிறவங்க. ஸோ அவங்களுமே வந்து கிறிஸ்டியானிட்டியை பரப்புறதுக்காக தான் உலகம் ஃபுல்லாக வந்து அனுப்பக்கூடிய மிஷினரிகளில் அவங்களும் ஒருத்தங்களா இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து சென்டினல் ஐலண்டுக்கு நான் போகிறேன், அங்கே இருக்கக்கூடிய மக்களை நான் வந்து கிறிஸ்டினாக மாற்றுறேன், அவங்களுக்கு வந்து நான் வந்து அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன், இவங்கெல்லாம் சாத்தான் பிடியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கே போனார். போன உடனே வந்துட்டு ஒரே ஒரு அம்பு தான் ஸ்ட்ரெயிட்டாக நெக்கில் வந்து பட்டுச்சு. அத்தோட வந்து அவர் காலி. மீனவர்கள் பார்த்ததாக சொன்ன சம்பவம் என்ன அப்படின்னா, இவர் உள்ளே இறங்கி போகிறத நான் வந்து ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்துருப்பாங்க, அது குத்தி மதிப்பாக அங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குமே தவிர கிளியராக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அங்கே என்ன நடந்ததுன்னா, ஸ்ட்ரைட்டாக இவருடைய நெக்கில் வந்துட்டு ஒரு அம்பு வந்து இதாச்சு. அங்கே யாருமே இல்லை, இவர் மட்டும்தான் இருக்கார். எங்கேருந்து அம்பு வந்ததுன்னு இவருக்கும் தெரியாது, பின்னாடி பார்த்துட்டு இருந்த மீனவர்களுக்கும் தெரியாது. அதோட வந்து அவர் காலி. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பழங்குடியின மக்கள்லாம் வந்து இவருடைய உடம்பை இழுத்துட்டு போய் புதைக்கிறதையும் அந்த மீனவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு தான் அவங்க வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பண்ணும்போது இல்லீகலாக அவர் வந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. இங்கேருந்து அவங்களோட பேரண்ட்ஸுக்கு மெசேஜ் போய் அவங்க பேரண்ட்ஸ் வந்து வெளிநாட்டு தூதரகத்தில் வந்து சொல்லி அங்கே தூதரகத்திலிருந்து நம்மளுடைய சென்னைக்கு மெசேஜ் வந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கு போய் டெல்லியிலேருந்து அந்தமானுக்கு போய் இப்படி போய் கடைசியில் வந்து விசாரிச்சா அவர் இல்லீகலாக போயிருக்காரு. ஸோ அரசாங்க தரப்புலேருந்து எங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அங்கே கூட்டிட்டு போனால் அந்த மீனவர்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு இனிமேல் இந்த மாதிரி யாரையுமே கூட்டிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினர் எப்படி நம்மளுக்கு தெரியும்? இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நாகரிகமோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மொழிகளோ அவங்கக்கிட்ட கிடையாது. ஸோ அங்கே வந்து அவங்கள பொறுத்தளவில் நம்ம யாருன்னா அவங்கள கொலை பண்ணுறதுக்கு வரக்கூடிய ஒரு மிருகம் அப்படின்னு தான் நம்மளை அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி நினச்சிட்டு இருக்கும் பொழுது அங்கே போய் நின்னோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை வேட்டையாட தான் செய்வாங்க, நம்மளை வந்து புதைச்சிருவாங்க மணலில். இதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே அங்கே போயிருக்காரு அப்படின்னா வந்து என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. ஸோ அதெல்லாம் வந்து 2018 நடந்தது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நியூஸில் கூட பெருசாக வந்தது. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இன்னி வரைக்குமே அந்த ஐலாண்ட் பக்கமே யாருமே போகலை அப்படின்றது தான் வந்து உண்மை. யாருமே போக விரும்பலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஆன்லைன் பார்க்கும்போது நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. இதில் வந்து ஒரு சில சுவாரஸ்யமான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு. அது என்ன சுவாரஸ்யமான கமெண்ட்ஸ் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, அவங்கள அப்படியே விட்டுறலாம், அவங்களெல்லாம் நம்ம வந்து போய் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அவங்களாவது நல்லா வாழட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எதுக்காக வந்து அவங்க வெளியில் வரணும், அவங்க அங்கேயே இருக்கட்டுமே, வெளியில் வந்து அவங்களும் இஎம்ஐ கட்டுறதுக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. இஎம்ஐனால ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாரு போல இருக்கு. அண்டு இன்னொருத்தர் என்ன சொன்னாருன்னா, இதெல்லாம் வந்து பெரிய விஷயமே இல்லைங்க, துப்பாக்கி வச்சு சுட்டோம்னா எல்லாரையுமே சுட்டு தள்ளிடலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. இது வந்து ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு சிந்தனை மாதிரி தெரிஞ்சுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு அங்கே வந்து ஒரு ரெசார்ட் வச்சோம்னா நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்க வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணல, நம்மளும் போய் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். காசு பணத்துக்காக தான் நம்ம தான் அடிச்சுக்கிறோம், அவங்களாவது நிம்மதியாக இருந்துட்டு போட்டுமே. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வரவேற்கவே கூடாது. அண்டு இன்னொருத்தர் என்ன போட்டிருந்தாருன்னா, எல்லாரும் இங்கே தப்பு பண்ணிட்டு அந்த ஐலாண்டில் போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க போல இருக்கு, ஸோ அதனால தான் அந்த ஐலாண்ட் பக்கம் யாரையுமே போக விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. எனக்கு கூட சந்தேகம் தான், நித்யானந்தா மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்துட்டு எங்கே இருக்காங்கன்னே தெரியல, ஒரு சென்டினல் ஐலாண்டில் வந்து உள்ளதான் கைலாசா இருக்குமோ அப்படின்னு எல்லாம் வந்து எனக்கு தோணுது. இருந்தாலும் வந்து சென்டினல் ஐலாண்ட் பக்கம் அவங்க போயிருக்க வாய்ப்பு இல்லை. மேபி சென்டினல் ஐலாண்ட் மாதிரி யாருக்குமே தெரியாத ஒரு ஐலாண்டில் தான் அவங்க போய் இருக்கணும். ஏன்னா எங்கே இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியல, தெரிஞ்சாதான் நம்ம போயிடுவோமே. பார்க்கலாம் கைலாசம் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மை வெளியே வராமலா போயிடும், வரட்டும், வரும்போது பார்த்துக்கலாம். அண்ட் இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து மெடிக்கல் இதெல்லாம் எப்படி பண்ணிப்பாங்க, அதாவது டெலிவரிஸ்லாம் எப்படி பண்ணிக்கிறாங்க, பேபி வந்து பிறக்கிறதெல்லாம் எப்படி பிறக்குது, ஹாஸ்பிட்டலே இல்லாமல் எப்படி இவங்க வந்து டெலிவரிலாம் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரொம்ப ஃபீல் பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அந்த காலத்துலலாம் என்ன ஹாஸ்பிட்டலாக இருந்தது, இந்த காலத்து மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலே அங்கே கிடையாது. இயற்கையோடு நம்ம வாழ்க்கை இணைந்திருந்த ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து எல்லா விஷயமுமே வந்து இயற்கையிலேருந்து தான் கிடச்சிது, மருத்துவமும் இயற்கையிலேருந்து தான் கிடச்சிது. அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, உடம்புல வந்து நம்மளுக்கு வேறு விதமான வந்து இப்போ சொல்கிறாங்களே சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அலோபதி அப்படிங்கிறதே நம்ம நாட்டில் வந்து இப்போ ஒரு 200 வருஷமாக தானே அலோபதி அப்படிங்கிறதே இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அலோபதி அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ ஆப்வியஸ்லி வந்து இயற்கையாக வாழக்கூடிய வாழ்க்கையும் இயற்கையாக செய்யக்கூடிய மருத்துவமும் தான் வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதை தவிர வந்துட்டு நம்மளை மாதிரி வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. ஸோ அவங்களுடைய டெலிவரிஸோ அவங்களுடைய மெடிசின்ஸோ மெடிக்கல் இதோ எல்லாமே அவங்களே பார்த்துப்பாங்க. இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சயின்ஸ் நாலேஜ் லெவலெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. என்ன மாதிரியான ஒரு டெவலப்பாக இருப்பாங்க, எது வரைக்கும் அவங்களுக்கு சயின்ஸ் நாலேஜ் இருக்கும், அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சயின்ஸ் நாலேஜெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து நம்மளுடைய பழங்குடியின மக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு சயின்ஸ் நாலேஜ் இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் வந்து ஆயுதங்கள் செய்வதில் வந்து வல்லவர்களாக தான் இருந்தாங்க. ஸோ நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் அவங்க செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பழங்குடியினரும் வந்து ஆயுதங்களை செஞ்சுக்கிறாங்க, அவங்கள பாதுகாத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பெருசாக சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த மாடர்ன் சயின்ஸ் நம்ம இப்போ படிக்கிறோமே புத்தகத்தில், அந்த மாதிரி சயின்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்மள மாதிரி ஆட்களுக்கு தான் அது தேவை, மார்க் வாங்குறதுக்கு. அதுவும் மற்றபடிக்கு வேறு எதுக்கும் நம்ம சயின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா அவங்க அந்த மாதிரி ஆயுதங்கள் எங்கேருந்து செஞ்சாங்க அப்படிங்கிறதே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக தானே இருக்குது. சோழர்கள்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்துட்டு இன்னும் அவங்களுக்கு மெட்டல் எங்கேருந்து கிடைக்குது, எப்படி வந்து அந்த ஆயுதங்களை உருவாக்குறாங்க அப்படிங்கிறதுல எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அந்த ஐலாண்டு கூட நம்ம எந்த கான்டாக்டும் இல்லை, இல்லாமல் இருக்கும் பொழுது எங்கேருந்து எங்களுக்கு மெட்டல் வரும், எப்படி இந்த ஆயுதங்களை உருவாக்குறாங்க, இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இன்னும் சில பேர் வந்துட்டு ட்ரோன் மூலமாக நம்ம வந்து இங்கே கண்காணிக்கலாமே, ஸ்பை மாதிரி ட்ரோன் மூலமாக வந்து நம்ம கண்காணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இன்னும் சிலர் வந்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா மனித ரோபோட்களை வந்து இந்த மனுஷங்க மாதிரியே மனுஷன் ரோபோட்டை நம்ம கிரியேட் பண்ணி உள்ளே வந்து நம்ம அனுப்பலாம் அந்த ஐலாண்டுக்குள்ளே. ஸோ அவங்க ரோபோட் உள்ளே போகிறதுனால நம்மளுக்கு வந்து பெரிய லாஸ் எதுவும் இருக்காது. ஸோ அந்த ரோபோட் போய் உள்ளே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நம்மளுக்கு சொல்லுவோம், அதன் மூலமாக நம்ம அவங்ககிட்ட பழகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்டு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா மோடி பற்றி கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்னென்னா மோடி வந்து இந்த மாதிரி இது மோடி போக முடியாத ஒரு இடம் அப்படின்னா அது வந்து சென்டினல் ஐலாண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்தது. அண்ட் இதில் என்ன அப்படின்னா சென்டினல் ஐலாண்டை பற்றி நம்ம வந்து கண்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம இருப்போம். நம்ம எந்த வம்பு தும்புக்கும் போக வேணாம், இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடுவோம். அந்த மாதிரி அவங்களும் இருக்கட்டும், நம்மளும் இருப்போம். ரெண்டு பேரும் போய் மிக்ஸ் ஆகி மிங்கில் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் டேமேஜ் பண்ணி தேவையே இல்லை இல்லையா? ஸோ நம்மளை மாதிரி மோசமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ வேண்டாம். இயற்கையோடு இணைந்த நல்ல வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே இருக்கட்டும். அண்ட் இதில் என்ன அப்படின்னா அந்த மிஷினரி பற்றி போட்டிருக்கும் பொழுது நிறைய பேர் இதில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது கிறிஸ்டியன் மதத்தை சேர்ந்தவர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா மிஷினரிஸ் வந்து மதம் மாற்றுறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி மதம் மாற்றுறவங்க வந்து நம்ம நாட்டுக்கு வந்ததுனால தான் இங்கே இருந்த மூட நம்பிக்கைகள்லாம் ஒழிஞ்சுது. அதனால தான் வந்து உங்களுக்கு படிப்பு கிடைச்சிது, அதனால தான் உங்களுக்கு மருத்துவம் கிடைச்சிது, அதனால தான் நீங்கள் முன்னேறினீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்டியானிட்டி வந்ததுனால தான் நம்ம படிக்கவே செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சங்ககால இலக்கியங்கள்ல இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து சங்ககால இலக்கியங்களில் இல்லாத விஷயமே கிடையாது. நீங்கள் மருத்துவத்துல இருந்து நீங்கள் என்ன விதமான நாடக விஷயங்களையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய என்ன விதமான உணர்ச்சி விஷயங்களையும் எடுத்துக்கோங்க, எல்லாமே சங்ககால இலக்கியங்கள்ல இருக்கு. நீ அப்போவே வந்துட்டு பெண் புலவர்களும் இருந்திருக்காங்க, ஆண் புலவர்களும் இருந்திருக்காங்க. ஒரே சபையில பெண்களும் ஆண்களும் வந்து தேர்ச்சி பெற்ற ஒரு தமிழை உரையாடக்கூடிய ஒரு நிலைமை வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. சங்கம் வைத்து தமிழை வளர்த்த ஒரு இடம் அப்படிங்கிறது நம்மளுக்கு மட்டும் தான் இருக்குது. சங்கம் வைத்து வேற எந்த மொழியவாவது வளர்த்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. சங்கம் வளர்த்து வைத்து மொழியை வளர்த்த, மொழியில் நிறைய விஷயங்களை கொண்டு வந்த ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா அது நம்மளுடைய தமிழ் மொழி மட்டும்தான். அதில் பெருமைப்பட்டுக்கலாம். அப்படி தமிழ் மொழியை சங்கம் வைத்து வளர்க்கப்பட்ட பொழுதோ, சங்க இலக்கியங்கள் இயற்றப்பட்ட பொழுதோ இங்கே எந்த மத மாற்றையும் வரல. ஸோ இங்கே மத மாற்றிகள் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே நிறைய குழப்பங்களே வந்துச்சு. நீங்கள் சொல்றீங்க இல்லையா, மூட நம்பிக்கைகள்லாம் இவங்க தான் ஒழிச்சாங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மூட நம்பிக்கைகளே இடையில வந்தது தான். ஆரம்பத்தில் இங்கே எதுவுமே கிடையாது. ஸோ மாற்றம் அப்படிங்கிறது இங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஆரம்ப காலத்தில் இருந்தது இடைக்காலத்தில் கிடையாது, இடைக்காலத்தில் இருந்தது கடை காலத்தில் கிடையாது. ஸோ இது மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு நாங்கள் தான் காரணம், கிறிஸ்டியானிட்டி தான் காரணம்னா அது பெரிய முட்டாள்தனம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்துட்டு கமெண்ட்ல போடாதீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமீப காலங்களில் வந்து இந்த வீடியோ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு ஃபேஸ்புக்கில். இப்போ தான் நான் கூட பார்த்தேன். அதாவது இந்த மிஷினரி பற்றி பேசினதுனால நான் அந்த வீடியோவை காமிச்சேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவும் அவங்களுடைய பையனும் வந்துட்டு கிறிஸ்டியானிட்டியை பரப்புறதுக்காக ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளே போயிருக்காங்க. ஸோ அங்கே இருந்த ஒருத்தர் இவங்களை வந்து செம்ம வாங்கு வாங்கி, நீ வருவியா ஊருக்குள்ள, மதம் மாற்றுறதுக்காக ஊருக்குள்ளே வர்ற நீ அப்படின்னு சொல்லி செம்ம காண்டில் வந்து பயங்கரமாக பேசி துரத்தி அடிச்சிருக்காரு. இதை நம்ம முதலையே பண்ணியிருக்கணும். முதல் முதல்ல இங்கே வந்து சர்ச்சை வரும்பொழுது நீங்கள் வந்து மதம் மாற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முதலே பண்ணியிருக்கணும். நிறைய விட்டுட்டோம். சரி, இப்போ ஒன்றும் லேட் ஆயிடல. இனிமேலாவது இந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து மதம் மாறுங்கள்னு பேசுனாங்கன்னா செருப்பு கழட்டி அடிங்க, தப்பே கிடையாது. சரியா? ஸோ அதை தான் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஸோ சென்டினல் ஐலாண்ட் மாதிரியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு நம்ம போகாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து எந்த கடவுளும் உங்களை காப்பாற்ற வர மாட்டாங்க. கடவுள் வந்து அங்கே வந்து டேஞ்சரஸான இடம்னு எழுதி போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டும் நீ போனேன்னா அவர் வந்து எப்படி காப்பாற்றுவார்? காப்பாற்ற மாட்டார் இல்லையா? ஸோ இதுதான் வந்து சென்டினல் ஐலாண்டோட கதை. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் என்னோட வெர்ஷனில் நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி என்னுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ அடுத்த விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.